Hi friends, welcome back to Abi Tamil YouTuber. நீங்க நம்ம சேனல் புதுசுனா மறக்காம Abi Tamil YouTuber channel subscribe பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்க. என்னோட ரெகுலர் அப்டேட்ஸ் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா போத் இன்ஸ்டாகிராம் அண்ட் ஃபேஸ்புக் எல்லாமே ஃபாலோ பண்ணிக்கலாம். எல்லா லிங்க்குமே வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் வந்து பார்க்க போறோம். ஸோ அதில் நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருக்கேன், கிச்சன் ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நர்சரிக்கு போய் வாங்கிட்டு வந்த பிளான்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா க்ரோ ஆயிட்டு இருக்கு. ஸோ மேலே வந்து டேபிள் ரோஸ் வந்து நிறைய கலர்ஸ் வந்து கட்டிங் வந்து அம்மா கொடுத்தாங்க, அதை வந்து க்ரோ பண்ணி வச்சிருந்தேன். ஸோ அதையே வந்து ஹேங்கிங் பிளான்ட்லேயும் வந்து க்ரோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்டிங்ஸ்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன். ஸோ இப்போ வந்து ஹேங்கிங் பிளான்ட்டுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிளான்ட்ஸ் வந்து நான் ட்ரை பண்ணிட்டேன். பட் எங்காவது ஊருக்கு போகிறோம் வைக்கிறோம் அப்படிங்கும்போது நமக்கு தண்ணி சரியாக ஊற்றாம ஹேங்கிங் பிளான்ட் எல்லாமே வேஸ்ட் ஆயிருது. ஸோ அதனால வந்து லைட் வெயிட் சாயில் மிக்சர் வந்து உங்களுக்கு ஆன்லைன்ல எல்லாம் கிடைக்கும். டெரிபிளஸ் இந்த மாதிரி நிறைய பிராண்ட்ஸ்ல வந்து உங்களுக்கு ஹேங்கிங், அதாவது சாயில் வந்து ஃபுல்லாக வந்து பிளான்டிங் சாயில் வந்து கிடைக்கும். அது வந்து நல்லா லைட் வெயிட்டாக இருக்கும். நீங்கள் ஹேங்கிங் பிளான்ட்டு, இன்டோர் பிளான்ட்டு எல்லாத்துக்குமே அதை யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா உங்களுக்கு சத்துள்ளதாகவும் இருக்கும் செடி வளர்றதுக்கு. ஸோ அதில் வந்து நான் கலர் கலரான டேபிள் ரோஸ் எல்லாமே வந்து பிளான்ட் பண்ணி ஹேங் பண்ணிக்கலாம். ஏன்னா ஈஸியாக எந்த ஒரு மெயின்டெனன்ஸும் இல்லாமல் அழகாக வளரக்கூடிய ஒரு பிளான்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டேபிள் ரோஸ் தான். ஸோ அதை பிளான்ட் பண்ணி எல்லாம் ஹேங்கிங்லாம் வந்து ஹேங் பண்ணி வச்சுருந்தேன். அப்பப்போ கார்டனில் வந்து ஏதாவது ஒரு சின்ன சின்ன மெயின்டெனன்ஸ் இதெல்லாம் வந்து பண்ணிகிட்டே இருந்தால் தான் வந்து கார்டனும் வந்து பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். எப்பவுமே நல்லா நம்மளை சுற்றி க்ரீனிஷாக இருக்கும்போது மைண்டும் வந்து நல்லா ரிலாக்ஸிங்காக இருக்கும். இப்போ செடியில எல்லாம் பூ பூக்கிறத வந்து பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்கும். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்ச் பாதி ஒர்க் வந்து முடிஞ்சிருச்சு. கொஞ்சம் கிச்சனில் வந்து மசாலா ஐட்டம்ஸ்லாம் வந்து அரைக்க வேண்டிய வேலை, கொஞ்சம் க்ளீனிங் அந்த மாதிரி ஒர்க்லாம் இருந்துச்சு. சரி அதெல்லாம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எல்லாம் ரீஃபில் பண்ண வேண்டிய ஐட்டம்ஸ் எல்லாம் ரீஃபில் பண்ணி வச்சுட்டு இருந்தேன். ஸோ உப்பு ஜாடியில் வந்து கல் உப்பு கொட்டி வச்சேன். இப்போ ரீசெண்டாக வந்து ஒமேகாவில் வந்து கொஞ்சம் ஐட்டம்ஸ்லாம் வந்து வாங்கியிருந்தேன் சென்னை ஒமேகாவில். அது என்னென்ன அப்படிங்கிறத வீடியோட எண்ணில் காட்டுறேன் பாருங்க. ஸோ உங்க எல்லாத்துக்குமே தெரியும், இந்த கட்டிங் போர்டு வந்து ரீசெண்டாக என்னோட நிறைய வீடியோஸ்ல வந்து பார்த்துருப்பீங்க. வசந்த மாளிகையிலேருந்து ரிவ்யூக்காக அனுப்பியிருந்தாங்க. இது வந்து நமக்கு ஆன்லைன்ல கிடைக்கிறத விட ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் பின்னாடி புஷ்ஷோடையும் இருக்கும். ஸோ அதுலேயே வந்து வித்தவுட் பிளேடு வந்து நம்ம கவுண்டர் டாப் ஸ்டாண்ட் மாதிரி யூஸ் பண்றதுக்கு த்ரீ not four stainless ஸ்டீல்ல இப்போ வந்து அனுப்பியிருக்காங்க. இதுவும் ரொம்ப நல்லா இருக்கு. உங்களுக்கு ஆன்லைன்ல வரதுல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி புஷ் இருக்காது. இதுலயுமே வந்து அஞ்சு புஷ் வச்சு நல்லா நீட்டா வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து வித்தவுட் நைஃபோட வேணும் அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி வந்து போர்டு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா யூஸ்வலா நம்ம நைஃப் வச்சு கட் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து ஃப்ரீயா இந்த மாதிரியான ஒரு சூப்பரான சிசர் வந்து கொடுக்குறாங்க. இது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான கிச்சன் கேஜெட்ஸ். இது ரெண்டும் சேர்த்து பிரைஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா தௌசண்ட் ஹண்ட்ரட் ஃப்ரீ ஷிப்பிங்கோட தராங்க. இந்த சிசர் கிளீன் பண்றதுக்கு இது கூடவே வந்து ஒரு ப்ரஷ்ஷும் வந்து கொடுத்துருக்காங்க. வித் நைஃபோட வேணும் அப்படிங்கிறவங்க இந்த போர்டு வாங்கிக்கலாம். இல்ல வந்து பிளைனா வேணும் அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி வாங்கிக்கலாம். இந்த பிளைன் போர்டுல வேற என்னென்ன அட்வான்டேஜ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வந்து நீங்க பானிபூரி இல்ல வந்து பூரி தேய்க்கிறதுக்கு, காயெல்லாம் வச்சு கிரேட் பண்றதுக்கு, காய் கட் பண்றதுக்கு, ஃப்ரூட்ஸ் கட் பண்றதுக்கு, அதிரசம், முறுக்கு இந்த மாதிரியானது கவுண்டர் டாப்ல வந்து நம்ம என்னென்னலாம் வச்சு செய்வோமோ அது எல்லாமே வந்து இந்த போர்டில் வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரெண்டுமே வந்து நல்ல ஒரு ஹை குவாலிட்டியான ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து வித் பிளேட் வேணா நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். இல்லை வித்தவுட் வந்து இந்த மாதிரி வாங்கிட்டீங்க அப்படின்னா இதுவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ ஒரு ப்ராடக்ட் ரிவ்யூ பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து குவாலிட்டி நல்லா இருக்கான்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் வந்து யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கா, பட்ஜெட் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு தான் வந்து நான் ரிவ்யூ பண்ணுவேன். ஸோ இந்த ப்ராடக்ட் ரெண்டுமே வந்து ஒர்த்துன்னு தான் நான் சொல்லுவேன். அட்டாச்சு நைஃபோட வர போர்டு வந்து சிலருக்கு வந்து புதுசாக இருக்கும், யூஸ் பண்ணுறதுக்கு கன்வீனியன்ட்டாக இருக்காது. ஏன்னா அவங்க நைஃப்லேயே கட் பண்ணி பழகியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்க வந்து இந்த மாதிரியான பிளைன் போர்டு வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கட் பண்ணுறதுக்கு இது எல்லாத்துக்குமே ஈஸியாக இருக்கும். நான் இன்னைக்கு வந்து குக்கும்பர், ஆலிவ்ஸ், ஆனியன்ஸ் போட்டு ஒரு சாலட் தான் வந்து பண்ண போகிறேன். ஸோ இந்த ரெசிபி வந்து வெயிட் லாஸ் பண்ணுறவங்க அவங்க எல்லாத்துக்குமே வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம நார்மல் ஃபுட்டோட ஒரு வெஜிடபிள் ப்ளஸ் இந்த மாதிரியான ஏதாவது ஒரு சாலட் சேர்த்து சாப்பிட்டோம் அப்படின்னா ஃபைபர் கண்டென்ட் ஜாஸ்தியாக எடுத்து நம்ம கார்ப்ஸை கம்மி பண்ணிக்கலாம். ஸோ இதனால வந்து வெயிட் லாஸ்க்கு வந்து நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃபர்ஸ்ட் குக்கும்பர்ஸை வந்து கட் பண்ணி வச்சாச்சு. நெக்ஸ்ட் வந்து ஆனியன் வந்து ரெண்டு ஆனியன் எடுத்துட்டு நல்லா நீங்கள் வந்து ஹாஃபாக கட் பண்ணிட்டு அப்புறம் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு சாலடுக்கு வந்து ஒவ்வொரு ஸ்டைலில் கட் பண்ணோம் அப்படின்னா சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும், பார்க்கறதுக்கும் வந்து நல்லா ப்ரெசன்டபுளாக இருக்கும். உடன் சாப்பிங் போர்டு வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணணும். ஹைஜீன் இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்து ஈரம் பட்டு பட்டு அதில் வந்து ஃபங்கஸ் வந்துடும். டக்குன்னு வந்து வாஷ் பண்ணி வச்சு அது வந்து குயிக்காக காயாது. ரிப்பீட்டடாக நம்ம அந்த ஈரத்தில் பட்டு பட்டு யூஸ் பண்ணும்போது அது வந்து ஹெல்த்துக்கும் நல்லது கிடையாது. ஸோ அந்த மாதிரி நல்லா ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணால் பிரச்சனை இல்லை. ஸோ அந்த மாதிரி ஈஸியாக இருக்கணும் மெயின்டெனன்ஸ் அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த மாதிரியான ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் போர்டுக்கு வந்து போய்க்கலாம். இப்போ ஆனியன்ஸ் வந்து நல்லா ஹாஃப் ரிங் மாதிரி கட் பண்ணி எல்லாம் எடுத்து வச்சாச்சு. அதே மாதிரி குக்கும்பரும் வந்து இதே மாதிரி தான் கட் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ இது ரெண்டையுமே வந்து ஒரே பவுலில் போட்டுக்கலாம். நல்லா ஆனியன்ஸை செப்பரேட் பண்ணிட்டு அப்புறம் வந்து பவுலில் ஆட் பண்ணிருங்க. சாலட் ட்ரெஸ்ஸிங்க்கு வந்து கொஞ்சமாக வந்து வினிகர் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஒவ்வொரு சாலட்க்கு வந்து ஒவ்வொரு மாதிரியான ட்ரெஸ்ஸிங்ஸ் வந்து நம்ம ட்ரை பண்ணும்போது டேஸ்ட் அண்ட் ஃப்ளேவர்ஸ் எல்லாமே டோட்டலாக வேரி ஆகும். நமக்கும் சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். பிளாக் சால்ட் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து சாட் மசாலா கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். பெப்பர் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பிளாக் ஆலிவ்ஸ் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். Green olives or black olives எது வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா வெந்தயம் வந்து முளை கட்டி வச்சிருக்கேன். அந்த வெந்தயத்தை வந்து இந்த மாதிரி என்னென்ன சாலட் செய்கிறோமோ அதில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா ஸ்ப்ரவுட்டட் ஃபெனுக்ரிக்கை வந்து நம்ம எடுத்துக்க முடியாது. ராவா சாப்பிட சிலருக்கு பிடிக்காது, இல்லை கசக்கும் அந்த மாதிரிலாம் ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ எந்த சாலட் செய்கிறோமோ அதில் வந்து ஒரு கை போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா அது போட்டிருக்கிறதும் தெரியாது, நம்ம ஈஸியாக சாப்பிடவும் செஞ்சிடலாம். ஸோ அதையும் ஃபைனலாக ஆட் பண்ணி நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்தாச்சு. அவ்வளோதான், நம்மளோட சாலட் வந்து ரெடி ஆயாச்சு. ஸோ வந்து சாப்பிட்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ரன்ச்சியாக டேஸ்ட்டும் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் இந்த ஆனியன் குக்கும்பர் ஆலிவ் சாலடை வந்து ட்ரை பண்ணி பாருங்க.
இந்த சிசர் வந்து உங்களுக்கு நான் காமிச்சிருந்தேன் இல்லைங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வேகமாக கட் பண்ணலாம். சில்லிஸ்லாம் வந்து வித்தின் அ செகண்டில் வந்து நீங்கள் ஃபைனாக சாப் பண்ணிடலாம். இது நைஃப்லையோ இல்லை நார்மல் சிசர்லையோ கட் பண்ணும்போது இவ்வளோ தின் ஸ்லைசஸாக நமக்கு வராது. இதுலேயே வந்து நீங்கள் அவரைக்காய், வெண்டைக்காய், ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ் இந்த மாதிரி எல்லாமே வந்து கட் பண்ணலாம். குயிக்காகவும் கட் ஆகிடும். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இன்சைடு இந்த பிளேட்ல இருக்கிறதெல்லாம் வந்து ஈஸியாக நம்ம வந்து அந்த கிளிப் வச்சு க்ளீன் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி இலை, புதினா இதெல்லாம் வந்து நம்ம recipes க்கு மேலே போடுறதுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனாக சாப் பண்ணி அதுக்கப்புறம் போட்டால் தான் வந்து அது நல்லா இருக்கும். ஸோ அதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ்வலாக சிசரில் கட் பண்ணுறதுக்கு இதுக்கும் வந்து நல்ல டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுது. ஸோ ஒவ்வொன்றுமே வந்து நல்லா மைன்யூட்டாக சாப் பண்ணிடுது. அதே மாதிரி ஃபாஸ்ட்டாகவும் சாப் பண்ணுது. ஸோ ரெண்டும் சேர்த்து தௌசண்ட் ஹண்ட்ரட் அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு ரீசனபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த ரெண்டு ப்ராடக்டோட Contact Number வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. எவ்வளோ ஃபைனாக சாப் ஆயிருக்கு பாருங்க. ஸோ நைஃப் வந்து க்ளீன் பண்ணி மெயின்டைன் பண்ணுறதும் வந்து ஈஸியாக இருக்குது. ஈவன் பர்த்டே பார்ட்டி இதுக்கெல்லாம் கூட நீங்கள் வந்து கிராஃப்ட் செய்யறதுக்கு, பேப்பர்ஸ் கட் பண்ணி டெக்கரேட் பண்ணுறதுக்கெல்லாம் கூட இந்த சிசர் யூஸ் பண்ணலாம். சாப்பிங் போர்டு வந்து நம்ம ஏதோ ஒரு ஓரமாக கவுண்டர் டாப்லேயே வச்சுக்கலாம். எடுத்து வாஷ் பண்ணி மெயின்டைன் பண்ணுறதும் ரொம்ப ஈஸி. நம்ம எங்காவது கேரி பண்ணணும்னா கூட ஹேண்டியாக இருக்கும், ஈஸியாக கேரி பண்ணிக்கலாம். லஞ்ச் ப்ரிப்பரேஷன் ஒர்க்லாம் வந்து ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. குக் பண்ண ஐட்டம்ஸ்லாம் கொண்டு வந்து எங்கள் சைட் டேபிளில் வந்து அரேஞ்ச் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் வந்து வாட்டர் ஜக்கில் வந்து தண்ணி பிடிச்சி வைக்கணும், ரைஸ் வந்து வைக்கணும். ஸோ அந்த மாதிரி சின்ன சின்ன வேலை மட்டும் இருந்துச்சு. டைனிங் ஹாலை வந்து கொஞ்சம் நீட் பண்ணி அரேஞ்ச் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வாட்டர் ஜக்லாம் வந்து ரீஃபில் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மல்லித்தூள் அரைக்கிறது, மிளகாத்தூள், மிளகாலாம் வந்து காய வச்சு எடுத்து வைக்கிறது, ஸோ இந்த மாதிரியான வேலைகள்லாம் இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து குயிக்காக வந்து சமையல் ஒர்க்லாம் முடிச்சுட்டு மற்ற ஒர்க்லாம் வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். ஸோ குக் பண்ண ஐட்டம்ஸ்லாம் வந்து இங்கே டேபிளுக்கு வந்துருச்சு அப்படின்னா கிச்சன் கொஞ்சம் ஃப்ரீ ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம வேற என்னென்ன ஒர்க் இருக்கோ அதெல்லாம் வந்து பார்த்துக்கலாம். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் லஞ்சுக்கும் இடையில இருக்க கேப்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிடணும் அப்படின்னு ஒரு லெவன் தேர்ட்டி டுவெல் போல வந்து தோணும். ஸோ அந்த டைம்ல வந்து நம்ம ஏதாவது ஒரு ஃப்ரூட்டை வந்து கட் பண்ணி ஒரு பவுலில் ஸ்பூன் போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து ஸ்நாக்ஸுக்கு பதிலாக ஃப்ரூட்டை சாப்பிடலாம். ஸோ வெயிட் லாஸ்லாம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி டிப்பை வந்து ஃபாலோ பண்ணுங்க. ஸோ நான் இப்போ கொஞ்சம் டயட்டும் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். ஒர்க் அவுட்டும் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஒர்க் அவுட் வீடியோஸ்லாம் வேணும் அப்படின்னா கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. மல்லித்தூள் அரைக்கிறதுக்காக மல்லி வாங்கிட்டு வந்து வச்சிருந்தேன். நல்லா ஒரு ஹெவி கேஸ்ட் அயர்ன் பேன்ல தான் வந்து நான் மல்லி வந்து வறுக்கிறேன். இந்த பேன் வந்து இண்டஸ் வேலியோட தான், ஆல்ரெடி நான் ரிவ்யூ பண்ணியிருப்பேன் நம்ம சேனல்ல. மல்லி வாங்கும்போது நல்லா இந்த மாதிரி சின்ன மல்லியா வந்து நாட்டு மல்லியா கேட்டு வாங்க. இது வந்து நம்ம குழம்பு இதுல எல்லாம் போடும்போது ஃப்ளேவர் அண்ட் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். மல்லித்தூள், வரமிளகாத்தூள் வந்து எப்போ வந்து தீருதோ அப்போ உடனே வந்து வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி நல்லா ரோஸ்ட் பண்ணிட்டு அரைச்சி வச்சுப்பேன். வரமிளகாய் வந்து நீங்கள் காய வச்சு அரைச்சா போதும். மல்லி வந்து நல்லா இந்த மாதிரி ஹெவியான ஒரு கேஸ்ட் அயர்ன்ல போட்டு நல்லா வந்து வறுத்துட்டு அதுக்கப்புறம் நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அரைச்சிங்க அப்படின்னா ரொம்ப நாளைக்கு நல்லா இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
ஸோ ரெண்டு பேட்சாக வந்து போட்டு வறுத்துட்டு இருந்தேன். ரெண்டு கிலோ மல்லி வந்து வாங்கியிருந்தேன். அரை கிலோ வந்து நம்ம ஏதாவது ஃப்ரெஷ்ஷாக வந்து மசாலா ரோஸ்ட் பண்ணி அரைக்கக்கூடியதுக்கு வந்து மல்லி அப்படியே வச்சுட்டு ரிமைனிங் ஒன்றரை கிலோ வந்து நல்லா வறுத்து பவுட்ரு பண்ணி வச்சுப்பேன். ஸோ இதையுமே வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணியாச்சு. ரெண்டையும் வந்து அப்படியே வந்து வறுத்துட்டு பிளேட்டில் போட்டு நல்லா ஆற வச்சு எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் மிஷினில் கொடுத்து அரைச்சிங்க அப்படின்னா நல்லா ஃபைனாக வந்து அரைச்சி வந்துடும். நம்ம வந்து எந்த ஒரு அடல்ட்ரேஷன் இல்லாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக நம்ம கண்ணில் பார்த்து அரைச்சி வச்சுட்டோம் அப்படின்னா அதே வந்து ஒரு தனி சாட்டிஸ்ஃபேக்ஷன். ஏன்னா கடையில் வாங்குறதெல்லாம் வந்து எத்தனை நாளில் வந்து அரைச்சி எப்படி வந்து பேக் பண்ணி விற்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. சாதமும் ரெடி ஆயிடுச்சு. அதையும் ஹாட் பாக்ஸில் போட்டு கொண்டு போய் டைனிங் டேபிளில் வச்சிடலாம் அப்படின்ட்டு சாப்பாடையும் வந்து மாற்றி வச்சுட்டேன். நெக்ஸ்ட் வந்து ராகியும் ப்ரௌன் ரைஸும் சேர்த்து தோசைக்கு வந்து ஊற வச்சுருந்தேன். ஸோ அதை வந்து ஈவினிங் போல் அரைச்சி எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு. வரமிளகாய் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காம்பு கிள்ளி மாடியில் வந்து காய வச்சாச்சு. ஸோ நல்லா காஞ்சதுக்கப்புறம் நல்லா ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னரில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். மிளகாத்தூள் எப்போ தீருதோ அப்போ நம்ம எடுத்து ஃப்ரெஷ்ஷாக வந்து அரைச்சிக்கலாம். ஸோ லஞ்ச் டைமுக்கு ஹஸ்பண்டும் வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து லஞ்ச் சாப்பிட்டோம். பொதுவாக நான்வெஜ்லாம் சமைக்கிற அன்றைக்கி கண்டிப்பாக எந்த வெஜிடபிள்ஸுமே வந்து எடுத்துக்க மாட்டோம். பட் நம்ம நான்வெஜ் சாப்பிட்ற அன்றைக்கி தான் மெயினாக வந்து ஃபைபர் கண்டென்ட் ஏதாவது எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி டயட்டில் சொல்லுவாங்க. ஸோ அதனால வந்து இன்னைக்கு நான் அந்த குக்கும்பர், ஆலிவ்ஸ், ஆனியன் போட்ட சாலடு, அதுக்கப்புறம் பாயில்டு எக் வந்து ரெடி பண்ணி வச்சிருந்தேன். மட்டன் குழம்பு, பாயில்டு எக், அதுக்கப்புறம் சாலட், இதுதான் வந்து இன்னைக்கு லஞ்சுக்கு. கூட வந்து ரசம், தயிர். ரைஸ் குவான்டிட்டியை கம்மி பண்ணிட்டு மற்ற எல்லாமே நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் பேலன்ஸ்டு டயட்டாக இருக்கும். மிளகா வந்து ரெண்டு கிலோ வாங்கி இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சாச்சு. ஸோ பாதி பாதியாக பிரித்து நல்லா காய வச்சு இந்த மாதிரி ரெண்டு கண்டெய்னரில் வந்து ஸ்டோர் பண்ணிட்டேன். ஸோ ரெண்டுமே வந்து கபோர்டில் வச்சுட்டோம் அப்படின்னா யூஸ் பண்ணுறதுக்கு அளவாக கொஞ்சம் கொஞ்சம் அப்போ சின்ன கண்டெய்னரில் எடுத்துட்டு ரிமைனிங் வந்து அப்படியே ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் யூஸ்வலாக வந்து சில்லி பவுடருக்கும் மல்லித்தூள் ரெண்டுக்குமே வந்து ரெடி பண்ணுவேன். ஸோ ரெண்டுமே வந்து நீங்கள் மிஷினில் கொடுத்து அரைக்கும் போது நல்லா நைஸாக அரைச்சி கொடுத்துருவாங்க. ஸோ நல்லா ஆறுனதும் மல்லித்தூளை வந்து அரைச்சி வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ கரெக்டாக வந்து உங்களுக்கு ரெண்டு கிலோ வந்துச்சு. ஸோ இதுவே உங்களுக்கு த்ரீ மந்த்ஸ்க்கு மேலே வரும். ஸோ இந்த அளவுக்கு தான் வந்து அரைப்பேன். இதே அளவுக்கு சில்லி பவுடரும் வந்து அரைச்சி ஸ்டோர் பண்ணிடுவேன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அமேசானில் வந்து இந்த ஸ்டாண்ட் ஒன்று வாங்கியிருந்தேன். நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் யூபிஎஸ் வந்து ஸ்டோர் பண்ணுறதுக்கு வந்து வைக்கிறதுக்கான ஸ்டாண்டு தான் இது. நல்ல ஒரு ஹெவியான மெட்டல் ஸ்டாண்டு. ஸோ அது எப்படி நம்ம வந்து ஸ்க்ரூ பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மேனுவலும் கொடுத்துட்டாங்க. ஸோ நல்லா டைட் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி ஸ்டாண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு கீழே வந்து உங்களுக்கு வீலும் இருக்குது, மேலே இந்த மாதிரி ஒரு பிளேட்டும் கொடுத்துருந்தாங்க. ஸோ நம்ம பேட்ரி ப்ளஸ் யூபிஎஸோட அந்த பாக்ஸு எல்லாமே வந்து இதிலே வச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸ் வச்சிருந்தோம், அது உடஞ்சிருச்சு. சரி இப்படியே வச்சுக்கிறது வந்து சேஃப் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீட்டாக வந்து வச்சிடலாம் அப்படின்ட்டு இந்த மெட்டல் ஸ்டாண்டில் வச்சுட்டேன். இப்போ வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது க்ளீன் பண்ணுறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்டாண்டை இழுத்துட்டு நம்ம கீழெல்லாம் கூட்டி க்ளீன் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா ஒரு ஆர்கனைஸ்டாகவும் இருக்குது. இந்த ஸ்டாண்டோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கும் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அமேசானில் வந்து செக் பண்ணி பாருங்கள். ஒமேகால நான் வாங்கியிருந்தேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அது வந்து இந்த ப்ராடக்ட்ஸ் தான். ஸோ உப்பு ஜாடிக்கு பக்கத்துலேயே வந்து புளி ஜாடி வைக்கிறதுக்காக அது.
ரெண்டு ஸ்நாக்ஸ் பவுல் வியானா அதுக்கும் ஒரு ஸ்நாக்ஸ் பாக்ஸ் வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வாங்கியிருந்தேன். கோல்டன் ஸ்பூன் செட்டு, ஒரு உடன் ஸ்பேச்சுலா வாங்கியிருந்தேன். ஸோ இந்த இடத்துக்கு வந்து இதுக்கு மேட்சாக வந்து ஒரு ஹாஃப் கேஜி கண்டெய்னர் மாதிரி வைக்கலாம், அப்போ தான் பேராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து புளி போட்டு வைக்கிறதுக்காக வச்சுருந்தேன். இந்த லேசி சூசனில் வந்து நம்ம oil container, salt, spoon stand இதெல்லாமே ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ இப்போ வந்து கவுண்டர் டாப்க்கு வந்து ஒரு நல்ல ஒரு நியூ லுக் வந்த மாதிரி இருக்குது. நல்லா ஒரு யூஸ் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப கன்வீனியன்ட்டாகவும் இருக்குது, பார்க்குறதுக்கும் வந்து ரொம்ப ப்ரெசன்டபுளாக அழகாக இருக்குது. இந்த ப்ராடக்ட்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதில் வந்து புளி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்ட்டு. உப்பும் புளியும் வந்து பக்கத்து பக்கத்தில் தான் ஸ்டோர் பண்ணணும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அதனால ரெண்டுமே வந்து செராமிக் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கல்லுப்பு புளி ரெண்டையுமே வந்து பக்கத்தில் போட்டு வச்சுட்டேன். சால்ட் உப்பு வந்து இந்த லேசி சூசனில் வந்து வச்சுட்டேன். ஸோ இப்போ இந்த இடம் வந்து ரொம்ப ஃபங்க்ஷனலாகவும் நல்லா ஒரு ஆர்கனைஸ்டாகவும் இருக்குது. ஸோ இப்போ கவுண்டர் டாப் வந்து இந்த மாதிரி தான் இருக்குது. Omega ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அவங்க பேஜ்லேயும் வந்து வாங்கிக்கலாம், இல்லை அவங்க கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணீங்க அப்படின்னா வாட்ஸ்அப் மூலமாகவும் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த வீடியோ உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. இதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இதோட இந்த vlog முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.